Hi everyone.
Hello, Flame, you wanna come?
So இன்றைக்கி வந்து மண்டே ஈவினிங் நாங்கள் வாக்கெலாம் முடிச்சுட்டு சரி காருக்கு வந்து டயர் மாற்றலாம் அப்படின்னு வந்தோம். இங்கே போலாண்டில் வந்துட்டு வின்டர் டைம் வந்தாலே வந்து டயர் மாற்றுவாங்க. இவங்கள்ட்ட வந்து ரெண்டு டைப்ஸ் ஆஃப் டயர் இருக்குது. அதாவது வின்டர் டயர், சம்மர் டயர் அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து இப்போ வின்டர் டைமில் வந்துட்டு ரோடெல்லாம் ஃப்ரீஸ் ஆகி ரொம்ப பனி பெய்யுமா, நம்ம கார் எதுவும் ஸ்லிப் ஆகி ஆக்சிடெண்ட் ஆகாமல் இருக்கிறதுக்காக வந்து டயர்ஸ் மாற்றுறாங்க. அது எங்களுக்கு ரீசெண்டாக தான் தெரியும், because நாங்கள் ரீசெண்டாக தான் கார் வாங்கியிருந்தோம். அப்புறம் நாங்கள் இந்த ஈவினிங் எப்படி ஸ்பெண்ட் பண்ணுறோம் அப்படின்றத வந்து நாங்கள் காமிக்கிறோம். கார் டயர் மாற்றிட்டு அப்புறம் காய்கறி பழங்கள்லாம் வாங்கிறதுக்காக கடைக்கு வந்துருந்தோம். ஆ You want it?
Mm, mm, uh, I don't know.
One.
Yes. Yeah.
One.
Pięć złotych dziewięćdziesiąt pięć groszy.
வீட்டில் ஒரு ஷெல்ஃபை வந்து ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் வச்சு டெக்கரேட் பண்ணுறதுக்காக இங்கே வந்து ஒரு ஷாப் இருக்குது, ஸ்டேஷ்னரி ஷாப் மாதிரி. அங்கே வந்து ஃபோட்டோ ஃப்ரேம் வாங்குறதுக்காக வந்திருந்தோம். I think this gonna be good.
Uh, what about that? Is it pink or what? Or the color we're taking?
Rose gold.
<laughs> Rose gold.
Hmm?
Gold one.
ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டு சரி ஒரு வாலில் வந்துட்டு வைக்கிற மாதிரி ஒரு கட் ஒர்க்கை ஒரு டெக்கரேஷன் வாங்கியிருந்தோம். அது சரின்னு சொல்லிட்டு ட்ரில் பண்ணி நாங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். I told you I marked this. Okay. How it looks?
Okay. Yeah, look fantastic, baby. You deserve you deserve a parota. <laughs>
நேற்று வந்துட்டு நான் டெலிவரி எப்படி இங்கே புதுசாக நம்ம வந்து பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நான் காமிச்சிருந்தேன்னா, ஸோ நான் வந்து புது வீடு வாங்கியிருக்கோம். ஸோ நான் அதுக்கு வந்துட்டு சின்ன சின்ன டெக்கரேஷன் பொருள்லாம் வந்துட்டு டெக்கரேஷன் பொருள்லாம் வந்துட்டு நான் வாங்கியிருந்தேன். அதை காமிக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்தேன். இந்த இந்த மான் வந்து வாங்கியிருந்தேன் கோல்டு கலரில். அழகாக இருக்குல்ல இந்த டிசைன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இது கோல்டு கலரில் இருக்குன்னு. It's nice right அம்மா?
Yes, நல்லா நல்லா இருக்கு.
நல்லா இருக்கே.
நல்லா இருக்கு.
அப்புறம் இந்த மாதிரி ஒன்று வாங்கினேன். சும்மா சிம்பிளாக வைக்கிறதுக்காக ஃபோட்டோ வந்து சேர்த்து வைக்கலாம், பின்னாடி வந்து ஃபோட்டோஸ் எங்களோட மேரேஜ் வெட்டிங் ஃபோட்டோ மாதிரி வச்சுட்டு முன்னாடி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி.
Yes.
இல்லை இந்த இந்த தாத்தா பாட்டி மாதிரி நான் இது ஏன் வாங்கினேன் அப்படின்னா, நாங்கள் ரெண்டு பேரும் கடைசி வரைக்கும் இந்த மாதிரி வயசாகும் போதும் நாங்கள் இப்படி நடந்துட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, like we have to be like this till this age together like that.
Yeah, absolutely.
அதனால் இந்த இது வாங்கினேன். அப்புறம் இந்த சின்னதாக இருக்குல்ல இந்த பொம்மை, இது வாங்கினேன். இது அழகாக க்யூட்டாக இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இந்த இது இது அழகாக இருக்குது. எல்லாமே வந்துட்டு நான் ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் பண்ணி பின்னாடி வச்சுட்டு இதை வந்து டெக்கரேஷனுக்கு முன்னாடி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி வாங்கினது. அப்புறம் இது பிளஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு
Blessed family.
வாங்கினது. இந்த மாதிரி எங்களோட மேரேஜ் பிக்சர்ஸை வந்துட்டு ஃப்ரேம் பண்ணி வைக்கிறதுக்காக இந்த மாதிரி நான் வந்து பிரிண்டரில் வந்து பிரிண்ட் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன்.
I was looking good in this, eh? Uh, What is the name of this dress again?
<laughs> Okay, I think sherwani.
Yeah, I was looking like a king.
இந்த இது வந்துட்டு நாங்கள் ரிங்கெல்லாம் மாற்றினதுக்கப்புறம், அதாவது வெட்டிங் முடிஞ்சிச்சு, ரிங் மாற்றினதுக்கப்புறம் சர்ச்சில் அப்புறம் நாங்கள் வந்து கைப்பிடிச்சி நடந்து வந்த ஃபோட்டோ. இது வந்து சும்மா நாங்கள் வந்து எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் சும்மா ஒரு ஃபோட்டோ ஷூட்காக எடுத்தது. Remember this picture? Of course you remember it.
Yes, of course.
<laughs> So இந்த பிக்சர் வந்து நான் ஏன் எடுத்தேன்னா, இந்த இந்த மூணு பிக்சரை நான் சூஸ் பண்ணி எடுத்தேன். இது ஏன் அப்படி எடுத்தேன்னா, இது வந்து இவங்களோட எம்பசி அப்போது இவங்களுக்கு வந்து ஒரு ட்ரெடிஷன் இருக்குது. ஒரு ஒரு இதை வந்து வாசிக்கணும். உங்க எம்பசியில் மட்டும் இல்லை, அவங்க ஊர்லேயுமே வந்துட்டு ஒரு ஒரு இது, what is that we have to read while we are getting married?
Uh, <sighs> I don't know how they put it. Is it like what?
Like a kind of a oath.
Yeah, I think, yeah, it's the same.
ஆனால் மாறி மாறி நம்ம வந்து சொல்லிக்கிற மாதிரி அவங்க வந்து எழுதி இருக்கும் அவங்களோட லாங்குவேஜில், இங்கிலீஷில் அந்த மாதிரி நம்ம வந்து ரீட் பண்ணிக்கணும். இதை ரீட் பண்ணும்போது அவங்களோட ஃப்ளாக் பக்கத்தில் இருக்கும். அந்த ஃப்ளாகை நம்ம பிடிச்சிட்டே வந்து பிடிச்சிட்டு இன்னொரு கையில் வந்து நம்ம இந்த மாதிரி கையை தூக்கி வச்சுட்டு நம்ம வந்து அங்கே எழுதியிருக்கிறத வந்து ரீட் பண்ணி நம்ம ஓத் சொல்லணும்.
So the left should do like hold like a flag, then mm, swearing in.
Left half flag this like this and then I have like this.
Actually, it's swearing in.
உடஞ்சி வந்துருச்சு. வித் இது காட் ப்ரோக்கன். அம்மா இந்த மாதிரி உடஞ்சி வந்துருச்சு.
Mm. I can put glue on it.
Yeah, maybe.
Yeah. This is my job, as I can speak in Tamil.
காமிக்கிறேன் நான் எப்படி டெக்கரேட் பண்ணுறேன். பட் ஆனால் இன்னும் நிறைய டெக்கரேஷன்ஸ் வந்து வாங்கணும் இந்த ஷெல்ஃப் வைக்கிறதுக்கு. இப்போ வரைக்கும் வாங்கினதை வச்சு நான் வந்து காமிக்கிறேன் எப்படி டெக்கரேட் பண்ணுறேன் அப்படின்னு. I have to buy many, but I have only few.
Yes, you
That's what I'm telling.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.